அதை விட அண்ணன் செந்தில் மல்லரை கொலை செய்வதற்கும் அண்ணன் கரிகால மல்லரை கொலை செய்வதற்கும் நீங்கள் பத்து கோடி ரூபா ஒதுக்குறங்கிறது இது மேற்கொண்டு மேற்கொண்டும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து நீங்கள் சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். சரிங்களா? ஐயாவை வைத்து மற்றவர்கள் பிழப்பு நடத்தாமல் ஐயாவை பெருமை சேர்க்கும் விதமாக உங்கள் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், அது போன்ற நல்ல விஷயங்களை முன்னெடுங்க. நீங்கள் ஃபார்வர்டு பிளாக்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில மட்டும் இல்லாமல் எல்லா சமூகத்துக்கும் போராடுது, எல்லா சமூகத்துக்கும் வந்து உறுதுணையாக நிற்கிது அப்படின்ற அந்த நல்ல விஷயத்தை கொண்டு வாங்க. ஆப்பநாடு மறவர் சங்கமும் அப்படித்தான், மறவர் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்துக்கான ஒரு சங்கமாக இருக்குது. எல்லா சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி எல்லாத்துக்கும் ஓடி நிற்கிது அப்படின்ற பண்புக்கு கொண்டு வாங்க. இதுதான் நீங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். அதை விட்டு விட்டு நாங்கள் பத்து கோடி ரூபா அவங்களை கொலை செய்யறதுக்கு ஒதுக்குவேன்னு சொல்கிறது மீண்டும் மீண்டும் நீங்கள் ஐயாவோட பேரையும் புகழையும் சிறுமைப்படுத்தும் விதமாக இருக்கிறதை தவிர்த்து வந்து. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தேவர் மீடியாவில் இரண்டு காணொலி வந்து நம்ம பார்த்தோம். ஒன்று அறிவு சார்ந்த ஒரு காணொலி, இன்னொன்று வன்முறை தூண்டும் விதமான ஒரு காணொலி. அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களை கைது செய்யக்கோரி தொடர்ந்து அந்த சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள் வந்து ஆக்ரோஷமான வார்த்தையிலும் கடுமையான சொற்களாலும் கைது செய்யணும் அப்படின்ட்டு குரல் எழுப்பிட்டு வராங்க. இந்த கடுமையான குரலுக்கு மத்தியில் ஒரு பக்குவமான குரல் வந்து கேட்டது. அருப்புக்கோட்டையில் ஃபார்வர்ட் பிளாக்னு நினைக்கிறேன், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக வந்து ஒரு கண்டன கூட்டம் வந்து நடந்திருக்குது. ஆலாடிப்பட்டியை சேர்ந்த மகேஸ்வரன் என்ற சகோதரர் வந்து பேசிய அந்த காணொலி வந்து பார்த்தோம். உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு காணொலியாக இருந்தது. அதில் மகேஸ்வரன்ற சகோதரர் வந்து உணர்ச்சி வசப்படாமல் நிதர்சனமாக சில விஷயங்களை வந்து சகோதரர் வந்து பேசியிருந்தார். அதில் சகோதரர் பேசுனதில் ஒரு சின்ன வருத்தம் மட்டும் நமக்கு இருந்தது. அதாவது என்ன அப்படின்னா, எந்த சமூகம் பேசுதோ அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை தான் வந்து எம்எல்ஏ ஆக்கி வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து அழகு பார்த்தார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சகோதரன்ட்ட நாங்கள் சொல்லுறோன்னா, நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் தேவேந்திரகுல திருக்குலப்பள்ளன் பேக்வேர்டு கிளாஸில் இருந்ததுக்கான ஆவணங்கள் வந்து இருக்குது. இடைப்பட்ட காலங்களில் தான் எங்களை வந்து இந்த பட்டியலினம் அப்படின்றதுக்கு வந்து இணைச்சிருக்காங்க. அதை சகோதரர் வந்து உணர்ந்துக்கணும். அடுத்த முறை நீங்கள் வந்து பதிவு செய்யும்போது குடும்பமார்களை தான் வந்து எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தார் அப்படின்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் தான் வந்து இங்கே கருத்து முரண்பாடுகள் வந்து வருது. அதே போல் இன்றளவும் என்னோட கருத்தில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்கிறத தவிர்த்து சிறுமைப்படுத்திய முத்துராமலிங்கன்றதோட்ட நான் நிறுத்தலை. ஏன்னா இது என்னோட பண்பு. என் சமூகத்தில் எண்ணற்ற பேர் என்னை எதிர்த்தாலும் என்னை கண்டித்தாலும் எனக்குன்னு பொதுத்தலங்களில் பேசுறதுக்குன்னு ஒரு பண்பு இருக்குது. அந்த பண்பின் அடிப்படையில் தான் நம்ம சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிட்ருக்கோம்.
ஏன்னா இதே அந்த உங்கள் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற நபர்கள் இன்னும் அந்த வன்மத்தோடு இமானுவேல் அப்படின்ற அந்த பெயரையும், அதே போல் இன்றைக்கி எங்களுக்கு தேவேந்திர குலம்னு இன்றைக்கி கிடையாது, அப்போலேருந்தே ஜாதி சான்றிதழ் வந்து இருக்குது. ஆனால் அப்பேற்பட்டு போராடிய வாங்கிய இந்த பேரை சொல்வதில் கூட வன்மத்தை அந்த காமிச்சு பள்ளர்கள் அப்படின்ற ஒரு சிலர் வன்மத்தோடு பேசக்கூடிய விஷயங்களும், அதே போல் எங்கள் சமூகத்தை இழிவுபடுத்தும் விதமாக ஒரு சிலரோட பேச்சுக்களும் வந்து இருக்குது. அவர்கள் மத்தியில் மகேஸ்வரன் சகோதரரோட அந்த கருத்து சிறப்பான, அதாவது நம்ம ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து குறை சொல்லிட முடியாது. செந்தில் மள்ளர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நமக்கு வந்து புரிய வைக்கணும், அவரையும் நம்மளோட ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து கொண்டு வரணும், இந்த ஃபார்வர்ட் பிளாக் வந்து எல்லாத்துக்குமான ஒரு இயக்கமாக கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க. ஸோ அந்த சகோதரனுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்கள் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு மத்தியில் அண்ணன் வீரப்பெருமாள் அப்படின்ற ஒரு அண்ணன் ஒரு கண்டன உரை வந்து ஆற்றுறாங்க.
இந்திய தேசத்துக்கு மட்டும் அடுத்த ஆயுதத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் நாங்கள் கையில் எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் தென் தமிழகம் ஐந்து நிமிஷமாகாது. ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடி. பத்து கோடியை ஒதுக்கிவிட்டால் காவல்துறை இவ்வளவு காலம் தாழ்த்த தேவையில்லை, அனைத்தையும் நாங்களே சரி செய்து விடுவோம். ஏன் செந்தில்ராஜன் அதுபோல் அந்த ஒரு கரிகாலன் ஒருத்தன் குட்டே இருக்கிறான், மறவர்னு புண்ண முன்னாடி போட்டுக்கிறான், பின்னாடி வந்து தேவர்னு போட்டுக்கிறான். எல்லாம் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அவங்கெல்லாம் விரைவில் ஒடுக்கலைன்னா நாங்க ஒடுக்க கிளம்பிடுவோம் என்று எச்சரிக்கிறேன். ஆகையால விரைவில் நீங்க வந்து இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்து தேசிய ஒரு தேசிய தலைவரை அவமதிக்கும் போது நேர காவல்துறையா முன்னின்று நேரம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க வேணாமா? வேடிக்கை பார்க்குது நாதாரி பயல்களா. இதோட நாக்கு அடக்கி பேசுங்க, இல்லைன்னா உங்க நாவு அறுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும் பாத்துங்க. திமுக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட சந்திக்கும் நிலைமை உருவாகும் என்று சொல்லி எச்சரிக்கிறேன். விரைவில் ஒரு வார காலத்துக்குள்ள கைது செய்யப்படவில்லை என்றால் சட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து அதை நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். தேவரையும் நேதாஜியும் பேசியவன் எவனா இருந்தா எங்களுக்கு நாங்க பார்க்காத விளக்கா?
அதில் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுக்கும் அண்ணன் கரிகாலமள்ளர் அவர்களுக்கும் அவரை கொலை செய்வதற்கு எங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் ஐம்பது கோடி ரூபா இருக்குது, அதில் பத்து கோடி ரூபாயை இவங்களுக்காண்டி ஒதுக்கிடுவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்துது. அப்போ எங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்புது. அதாவது இன்றைய உள்ள நவீன காலகட்டங்களில் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களுக்கும் அண்ணன் கரிகாலமள்ளர் அவர்களுக்கும் பத்து கோடி ரூபா ஒதுக்கிடுவேன்னு சொல்லக்கூடியவங்க, அப்போ அன்னைக்கு இமானுவேல் சேகரனார் ஐயாவை கொலை செய்வதற்கு எத்தனை கோடி ஒதுக்குனீங்க அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எங்களுக்குள்ளே எழும்புது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்துது. நாங்களே அன்றைக்கு நடந்த அந்த கசப்பான நிகழ்வை எங்கள் அடுத்த இளைய தலைமுறைகள்கிட்ட இது ஒரு அரசியல் படுகொலை அப்படின்னு வந்து நாங்கள் கடத்தணும் முயற்சிக்கும் போது உங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலர் தான் ஐயா இமானுவேல் சேகரனார் பற்றி அவதூறு பேசிக்கிட்டோம், அவர் வெட்டுப்பட்டு செத்தவருக்கு அரசு விழாவா மணிமண்டபமா அப்படின்னு தொடர்ந்து இந்த சௌத்ரி நபர் தான் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தார். அன்னைக்கு அண்ணன் வீரப்பெருமாள் அண்ணே எங்கே போனீங்க அப்படின்னு எனக்கு தெரில. அன்னைக்கே சௌத்ரி போன்ற நபர்களை கடுமையாக கண்டித்திருந்தால் இன்று அண்ணன் செந்தில் மள்ளர் இந்த அளவுக்கு பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்காது. ஏன்னா எல்லா சமூகத்திலையும் ஒட்டுமொத்த பேரையும் நம்ம வந்து குறிப்பிட்ட முடியாது, ஒரு சிலரை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அந்த ஒரு சிலரால் எவ்வளோ சிக்கல் வருது அப்படின்றத அண்ணன் வீரப்பெருமாள் போன்ற நபர்கள் வந்து உணரணும். அன்னைக்கு சௌத்ரி போன்ற நபர்கள் பேசலைன்னா இன்னைக்கு ஏன் இந்த சிக்கல் வரப்போகுது? சௌத்ரியோட்ட முடிஞ்சதா? அதற்கு முன்னாடி சங்கிலின்ற ஒரு நபர் வந்து ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றி அவன் இவன் அக்யூஸ்டு அது இதுன்னெல்லாம் பேசினார். அடுத்து அண்ணன் முருகன்ஜி அவரும் அப்படித்தான், கால் தூசிக்கு பெறாதவன் அவன் இவன் பேசினார். ஒரு காலத்தில் திருமாறண்ணன் பேசியிருந்தாலும் அதற்கப்புறம் அவரோட சிந்தனையும் செயல்களையும் மாற்றிக்கிட்டார். ஏன்னா அதற்கப்புறம் தொடர்ந்து சௌத்ரி போன்ற நபர்கள், இசக்கிராஜா அண்ணன் போன்ற நபர்கள் அவரோட பேரை சொல்லாமல் சொல்கிறார், வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை, மணலுக்கு நூற்றி நாற்பத்தி தடையா அப்படின்னார். அந்த வார்த்தையை ஏன்டா பயன்படுத்தணும் இன்றைக்கி வேணா அவர் வருத்தப்படலாம். ஏன்னா அப்போ இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து உங்கள் சமூகங்கள் பேசும்போது ஏன் உங்களை போன்ற அண்ணன்கள் கண்டிக்கலை? அன்னைக்கு கண்டிச்சிருந்தால் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்குமா? இதுவரையும் யாராவது பேசியது உண்டா? நான் தான் போன காணொலியோட சொல்லியிருந்தேன். இதற்கு முன்னாடி எங்கள் சமூகத்தை சார்ந்த யாராவது ஒருவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றியோ அவரோட வாழ்க்கையை பற்றியோ அவரோட போராட்ட குணங்களை பற்றி யாராவது ஒருவர் கேள்வி எழுப்பது உண்டா? உங்களுக்கு தங்க கவசத்திலிருந்து சிலைகள்லேருந்து இதுவரைக்கும் வைத்ததில் ஏதாவது ஒரு கேள்விகள் எழுப்பினது உண்டா? இந்த ஜனநாயக நாட்டில் நாங்கள் அரசுக்கு வரி கட்டுறோம், அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், அரசுக்கிட்ட வைக்கிறக்கூடிய கோரிக்கைக்கு அரசு செவி சாய்த்து எங்களுக்கு ஒரு அரசு விழா அறிவிக்குது, மணிமண்டபம் நிற்கிது. இதில் உங்களுக்கு என்ன சிக்கல், உங்களுக்கு என்ன வன்மம்? இத்தனை சமூகங்கள் கடந்து போகும்போது ஏன் குறிப்பாக உங்கள் சமூகம் மட்டும் இதை எதிர்க்கணும்? என்ன காரணம்? நாங்கள் யாரையும் யாரோடையும் ஒப்பிட நாங்கள் நினைக்கவில்லை. மற்றவர்கள் ஒப்பிட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது அதை நீங்கள் அவர்களுக்கு புரிய வைப்பதற்கான வேலையை முன்னெடுக்கணுமே தவிர்த்து வந்து அதை விட நாங்கள் வந்து பத்து கோடி ரூபா ஒதுக்கிடுவோம் அப்படின்னா அடுத்த இளைய தலைமுறைகளுக்கு அண்ணன் வீரப்பெருமாள் வன்முறைகளை கற்றுக் கொடுக்குறீங்களா? இல்லை அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள் அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக என்ன கல்வி ரீதியாக பொருளாதார முன்னேறதுக்கான விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கிறீங்களா? எங்கள் இளைஞர்களை இன்றைக்கி ஆயுதங்கள் எடுக்காதீங்க, ஆயுதம் நமக்கு தீர்வு கிடையாது, மது பழக்கத்துலேருந்து வெளியில் வாங்க, போதை பழக்கத்துலேருந்து வெளில வாங்க, நல்லா படிங்க, தொழிலில் முன்னேறுங்க, அரசியலாக ஒன்றுபடுங்க அப்படின்னு எங்களை போன்ற இளைஞர்கள் வந்து இளைஞருக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது எதற்காண்டி பத்து கோடி ரூபா ஒதுக்கி இவங்களை வந்து கொலை செஞ்சிருவோம் அப்படின்னு நீங்கள் மிரட்டுறதுக்கான காரணம் என்ன? அப்போது ஒரு மனிதர் கருத்தியல் ரீதியாக கேட்டால் கருத்தியல் ரீதியாக பதில் சொல்லுங்கள். இல்லை அவதூறு பேசினாரா அவரை கூப்பிட்டு வச்சு வார்ன் பண்ணுங்கள். இங்கே வாங்க, பூத்தளத்தில் வந்து எங்கள் தலைவர் வந்து நாங்கள் போற்றப்படுறோம், இனிமேல் இந்த தவறை செய்யாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். சரிங்களா? அதை விட்டு விட்டு பத்து கோடி ரூபா நாங்கள் ஒதுக்கிறோம் அப்படின்னா இனி அடுத்த தலைமுறைக்கு என்ன நீங்கள் கடத்த நினைக்கிறீங்க வீரப்பெருமாள் அண்ணே? ஆ? உங்கள் பிள்ளையும் அடுத்து அப்படித்தான் நினைப்பீங்க போல இருக்கு. நீங்களே இப்படி இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கும் அதைத்தான் கடத்துவீங்க போல இருக்குது. நாங்கள் எங்கள் இளைய தலைமுறைகளுக்கு நாங்கள் அதை கடத்த விரும்பலை. ஏன்னா இந்த சமூகம் பல இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் என்ன எங்களுக்குள்ளேயே போட்டி பொறாமன்னு இருந்து இன்னும் அந்த சமூகம் வீழ்நிலையில் கடந்துகிட்ருக்கு. இந்த சமூகம் ஒன்றுபட வேணும், இந்த சமூகம் அரசியல் ரீதியாக படணும் அப்படின்னு நாங்கள் அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் இமானுவேல் சேகரனாரை பற்றி பேசி பேசி வம்பிழுத்தது யாருன்னு? பாண்டியர் பிரச்சனையை நாங்களாக முதல்ல இழுத்தோம், மறவர்கள்ட்ட வந்து பத்து கேள்வி நாங்களாக கொண்டு வந்தோம். யோசிங்கண்ணே, ஆ எவ்வளோ விஷயங்கண்ணே கடந்து போகிறது. அப்போ ரோட்டில் வரவனை கூப்பிட்டு வச்சு வம்பிழுக்கிற மாதிரி இருக்குது நீங்கள் பண்ணக்கூடிய செயல் வந்து. அப்போ அவன் வந்து பதில் கொடுத்துட்டேன் அப்படின்னா அவனை வந்து எதிரி அவனை அடி வெல்ட்டு குத்து அப்படின்னீங்கன்னா அது என்னன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியலை. நாங்கள் இந்த விஷயத்தை கடந்து போவோம், இது சம்மந்தம் நீ பேசவே வேணாம், கடந்து போகலான்னு நினைக்கும் அடுத்தடுத்து வருத்தத்தை ஏற்படுத்தும் விதமாக அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து வன்முறையை கடத்தும் விதமாக இருக்குது உங்களோட செயல். இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோம் தெரியல. இப்போ மகேஸ்வரன் ஒரு சகோதரர் சொன்னார் பாருங்க, உண்மையாக அதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். வாங்க உட்காந்து பேச வைக்கணுங்க, அவரையும் நம்மளுக்குள்ளே கொண்டு வரணுங்க, அவருக்கு புரிய வைக்கணுங்க அப்படின்னாரு. இதுதான் பண்பு.
சரி, தொடர்ந்து இந்த பாண்டியர் பிரச்சனையை அண்ணன் இசக்கிராஜா பேசினார், நேரில் விவாதிப்போம்னு சொன்னோம். ஏதாவது ஒரு அரங்கத்தை ஒன்று நாங்கள் கூட ரெடி பண்ண, நீங்களே கூட ரெடி பண்ண வேண்டியதானே. அண்ணன் அவர் திருமாறனை கூட ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. உட்காந்து கருத்து எழுதிய வரலாற்று அறிஞர் பெருமக்களை வச்சு பேசிட்டு அது முடிஞ்சு போகும். இல்லைன்னா அண்ணனை போன்ற வீரபெருமாள் அண்ணன் போன்ற நபர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, எப்பா ரெண்டு வகையுமே பேசாதீங்கப்பா, இதோட நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு ரெண்டு வகட்டையும் உட்கார வச்சு பேசி சமரசம் பண்ணியிருக்கணும். அதையும் பண்ண தவறிட்டீங்க. இமானுவேல் சேகரனாரை பற்றி பேசும்போது அப்படி சமரசம் பண்ணியிருக்கணும், பேசாமல் விட்டுட்டீங்க. அன்றைக்கி இமானுவேல் சேகரனாரை பற்றி பேசும்போது எல்லாருக்குமே இனிமையாக இருந்ததா? அவர் மீது ஏன் உங்களுக்கு இந்த ஒரு வன்மம்? ஆ, என்றைக்காவது எங்கள் சமூகத்தை சார்ந்த நபர்கள் வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க திரும்பி வந்து கேள்விகள் எழுப்பியிருக்காங்களா? ஆ, இல்லை பிற சமூகங்கள் வந்து எங்கள் ஐயா இமானுவேல் சேகரனார் பற்றி எதுவும் கேள்விகள் எழுப்பியிருக்குதா? கிடையாது. குறிப்பாக நீங்கள் மட்டும் எழுப்பதற்கான காரணம் என்ன? ஏன் உங்களுக்கு இந்த வன்மம்? இது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு செயல். அது வந்து நாங்கள் வந்து பத்து கோடி ரூபா ஒதுக்கிறோம் அப்படின்னா அண்ணே ஒன்றும் இல்லை, சரிங்களா? நீங்கள் பத்து கோடி என்ன எத்தனை கோடி வேணாலும் வச்சுருங்க, அதை முடிஞ்ச மட்டும் உங்கள் சமூக மக்களுக்கு உதவி செய்யுங்க, சரிங்களா? உங்கள் சமூகம் மட்டும் இல்லை, ஆப்பநாடு மறவர் சங்கம் எல்லா சமூகத்திற்கும் இந்த ஐம்பது கோடி இருக்கீங்களா, அந்த ஐம்பது கோடியில் உங்கள் சமூகத்திலே நிறையா ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள் நிறையா பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. உண்மையிலே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட கொள்கையை நீங்கள் பின்பற்றுறீங்க. அவர் எல்லா சமூகத்திற்கும் வந்து உதவுனார், எல்லா சமூகத்தையும் சமரசமாக பார்த்தாரு, எல்லா மக்களையும் அரவணைச்சாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உண்மையிலே அவங்களோட கொள்கையை நீங்கள் வந்து பின்பற்றுங்க, எல்லா சமூகத்துக்கும் வந்து உதவி செய்யுங்க, எல்லா சமூகங்களையும் அரவணைங்க. இதுதான் நீங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒரு நல்ல முன்னெடுப்பை தவிர்த்து வந்து அதை விட அண்ணன் செந்தில் மல்லரை கொலை செய்வதற்கும் அண்ணன் கரிகால மல்லரை கொலை செய்வதற்கும் நீங்கள் பத்து கோடி ரூபா ஒதுக்குறங்கிறது இது மேற்கொண்டு மேற்கொண்டும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து நீங்கள் சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம், சரிங்களா? ஐயாவை வைத்து மற்றவர்கள் பிளப்பு நடத்தாமல் ஐயாவை பெருமை சேர்க்கும் விதமாக உங்கள் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், அது போன்ற நல்ல விஷயங்களை முன்னெடுங்க. நீங்கள் ஃபார்வர்டு பிளாக்குன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியிலுக்குள்ள மட்டும் இல்லாமல் எல்லா சமூகத்துக்கும் போராடுது, எல்லா சமூகத்துக்கும் வந்து உறுதுணையாக நிற்கிது அப்படின்ற அந்த நல்ல விஷயத்தை கொண்டு வாங்க. ஆப்பநாடு மறவர் சங்கமும் அப்படித்தான், மறவர் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்துக்கான ஒரு சங்கமாக இருக்குது. எல்லா சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி எல்லாத்துக்கும் ஓடி நிற்கிது அப்படின்ற பண்புக்கு கொண்டு வாங்க. இதுதான் நீங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். அதை விட்டு விட்டு நாங்கள் பத்து கோடி ரூபா அவங்களை கொலை செய்வதற்கு ஒதுக்குவேன்னு சொல்கிறது மீண்டும் மீண்டும் நீங்கள் ஐயாவோட பேரையும் புகழையும் சிறுமைப்படுத்தும் விதமாக இருக்கிறதை தவிர்த்து வந்து பெருமைப்படுத்தும் விதமாக இல்லை. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இணக்கத்துக்கான என்ன வேலையோ, இது போன்று பொதுத்தலங்களில் சிக்கல் இல்லாத அளவுக்கு என்ன வேலையோ, அது போன்ற விஷயங்களை வந்து ஆப்பநாடு மறவர் சங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை ஏனைய அனைத்து தமிழ் சமூக இயக்கங்களாக இருந்தாலும் சரி, முன்னெடுத்தால் இனி வரக்கூடிய காலங்களில் சகோதரத்துவமாக ஒற்றுமையாக செயல்படலாம். உண்மையிலே மகேஸ்வரன் சகோதரர் ஒன்றே ஒன்று சொன்னார், தென் தமிழகத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் தேவர் சமூகமும் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டால் மட்டும்தான் எதையும் வென்றெடுக்க முடியும் அப்படின்னாப்புல அவர் தெளிவான ஒரு பார்வை. இன்றைக்கி தென் மாவட்டத்தில் மட்டும் நம்ம இரு சமூகங்கள் மட்டும்தான் முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா பக்கட்டும் இந்த சிக்கல்கள் வந்து குறைஞ்சிருச்சு. உங்களுக்கு கூட என்ன அவ்வளோ ஒரு ஆதிக்க வன்மம்? ஆ அதனால் வந்து இது வேணாம். இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. அதனால் வந்து இது போன்ற அந்த சிந்தனைகளை வந்து மாற்றுங்க. ஏன்னா உங்கள் சமூகத்தில் எத்தனையோ பேர் வந்து ஆயுதம் எடுத்து இன்னைக்கு அவங்களோட வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிருக்கு. முடிஞ்ச மட்டும் அவங்க சிறைக்கு போகட்டும், நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவர்களும் மனிதர் தான், இருக்கக்கூடிய ஒரு ஜென்மம். அவங்களும் குழந்தை குட்டின்னு ஒன்று, அவங்களும் சொந்த பந்தத்தோடு அவங்க வாழணும், சரிங்களா? அதனால் வந்து சாதியின் பேரையோ இல்லை தலைவரின் பேரையோ உணர்வை தூண்டி விட்டு, ஏன்னா அப்பாவி இளைஞர்களை சிறைப்படுத்தி விட்டு நீங்கள் மட்டும் சொகுசான வாழ்க்கை வாழாதீங்க. ஏன்னா எல்லாரோடையும் வந்து சகசமாக சகோதரத்துவமாக அவங்க பழகணும். அதனால் வந்து உங்களோட சுயநலத்திற்காண்டி உங்களோட சாதி பெருமையை நிலைநாட்டணுங்கிறக்காண்டி அப்பாவி இளைஞர்களை சிறைப்படுத்தி விட்டு அவர்கள் குடும்பத்துக்கு பணத்தை கொடுத்து ஒதுக்கி விட்டு என்ன நீங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பிறரை நரகத்தில் தள்ளி அவரோட வாழ்க்கையை சிதைக்காதீங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இது போன்ற வன்முறையான பேச்சுக்களை தவிர்த்து விட்டு இரு சமூக இணக்கத்துக்கான என்ன வேலையோ அதற்கான வேலையை அண்ணனை போன்ற வீரப்பெருமாள் அண்ணன் போன்ற நபர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒருத்தர் காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.